ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்காங்க வலைப்பேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். சினிமா செய்திகள் பத்திலாம் ஒரு கலந்த உரையாடல் தான் நடக்க போகுது. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
சோ ஜூலை நான்கு வந்து ஐந்து படங்கள் வந்து வெளியானது. சோ அந்த படங்கள்லாம் எப்படி இருக்கு?
நான் அதில் ரெண்டு படம் தான் பார்த்தேன். parandhupo, three bhk, இந்த ரெண்டு படம் தான் பார்த்தேன். three bhk பொறுத்த அளவுக்கு ரொம்ப ஒரு அழகான படம்னு தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த படத்துக்குள்ளே நம்மளால் போக முடியல. ஆனால் ரொம்ப சோகத்தை புழியிறாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு குடும்பம் நகரவே மாட்டேங்குது. என்னடா அது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய கதையை படுத்துட்டாங்களோலாம் அந்த அரை மணி நேரம் தோணுச்சு. அதற்கப்புறம் மெல்ல அந்த படம் வந்து நம்மளை உள்ளே இழுத்துக்குச்சு. அதற்கு வந்து படத்தில் நடித்தவர்களும் முக்கியமான காரணமாக சொல்லலாம். முக்கியமாக சரத்குமார், அவருடைய நடிப்பு வந்து பல வருடங்களுக்கு பிறகு ரொம்ப ஒரு மெய் சிலிர்க்க வச்ச ஒரு நடிப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு அழகாக அவர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்ப அந்த அந்த கேரக்டராகவே அப்படியே மாறி இருக்காங்க. ஒரு நடுத்தர குடும்பம் சொந்த வீடு வாங்குவதற்கு எவ்வளோ கஷ்டப்படுது, கடைசியாக அந்த சொந்த வீட்டுக்கு போனாங்களா இல்லையாங்கிறது தான் கதை. ரொம்ப அழகாக அந்த டைரக்டர் ஸ்ரீ கணேஷ் ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்கிறாரு. அந்த பையன் வயசு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கும். இந்த வயசில் இவ்வளவு பக்குவமான ஒரு படத்தை ஒரு மனுஷனால் கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. டோட்டல் டீமுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லலாம்.
parandhupo.
parandhupo வந்து அது directorram, அவர் எப்போவுமே அவருடைய படங்கள் நீங்கள் அந்த இலக்கணங்களை மீறிய படங்களாக இருக்கும். ஒரு படம்னா இப்படி தான் இருக்கணும், இங்கே தான் தூங்கணும், இங்கே தான் முடியும்னா அதோடைய நடை, உடை, பா பாவனை எல்லாம் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைப்போம்ல. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவர் புதுசாக ஒரு மாதிரி ஒரு படம் எடுப்பார். அதுதான் அவருடைய ஸ்டைல். ஸோ அப்படி தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. பெருசாக கதை இல்லை, அதுதான் அதில் ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். ஒரு ஒரு சின்ன நாட்டு, அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் பையன் ஒரு குட்டி பையனை வீட்டில் பூட்டிட்டு போயிடுறாங்க. அவன் வந்து ஒரு ஒரு மாதிரி சிறை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு இந்த உலகத்தை பார்க்கணுன்னு பெரிய ஆசை. உலகம்னா வெளியில் போய் அவன் நினச்சதெல்லாம் பார்க்கணும், மலை மேலே ஏறணும், நதியில் குளிக்கணும், குளத்துல விழணும், இப்படியெல்லாம் ஆசைகள் நிறைய இருக்குல்ல. அப்போ அவங்க அப்பா கூட்டிகிட்டு அவங்க தாத்தா வீட்டுக்கு போகிறாரு. அங்கேருந்து அவங்க திரும்பி ரிட்டர்ன் ஆகும்போது என்ன நடக்குதுங்கிறது ஒரு கதை. ரொம்ப சிம்பிள் லைன் தான் இது. இதில் அந்த பையனுடைய பர்ஃபார்மன்ஸு, அந்த படத்தில் மிர்ச்சி சிவாவுடைய அங்கங்கே போடுகிற அந்த நகைச்சுவை, அது மிர்ச்சி சிவா இல்லாமல் அந்த படத்தை யோசிச்சிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது ஐயோ இந்த படம் மரணகடியாக மாறி இருக்குமேடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். மிர்ச்சி சிவாங்கிற ஒரே மனுஷன் இந்த படத்தை அப்படி தாங்கியிருக்கிறார். அங்கங்கே போடுற அந்த நகைச்சுவை பிட்டெல்லாம் அவருடைய ஓன் பிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக நடிச்சிருந்தார் அவர். ரொம்ப நம்மளை இரிட்டேட் பண்ணது இந்த படத்தில் ஒரு பத்தொம்போது பாட்டு இருக்குது. பத்தொம்போது பாட்டுன்னு டைரக்டர் சொல்கிறாரு. எனக்கு நான் ஒரு முப்பது பாட்டு இருக்குமோன்னு நினச்சேன். நாலு நாள் வரியில் பாடிக்கிட்டே இருக்காங்க. படம் முழுக்க ஒருத்தன் பாடிக்கிட்டே இருக்கான், அவன் குறவலையை கடிச்சிட்டா கூட தேவலாம் போல இருந்தது ஒரு கட்டத்தில். யாரா இவன் கண்ணில் கிடைச்சா கொன்றுண்டாகணுங்கிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தன் பாடிக்கிட்டே இருக்கான் படம் முழுக்க கடைசி வரைக்கும். இந்த படத்தினுடைய பெரிய மைனஸ் இரிட்டேட்டிங் அந்த ஆளு தான். இந்த பாடினா பாருங்க அவன் தான்.
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ சமீப காலமா பெரிய படங்கள்லாம் வந்து Flop ஆகுது, சின்ன படங்கள்லாம் பெரும்பாலும் வெற்றி பெறுது. இதுக்கு என்ன காரணம்?
சின்ன படங்கள் எல்லாமே இந்த முதல் பட இயக்குநர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம் அல்லது நான் முதல் படமாக இதைத்தான் எடுக்கணும்னு அப்படி பொத்தி பொத்தி எழுதியிருப்பாங்க ஒரு கதையை. அது வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது அவங்களுடைய முழு எஃபர்ட்ஸையும் போட்டு எடுத்துடுறாங்க. இப்போ பெரிய படங்கள்னால் அவங்களுக்கு சில கணக்குகள் இருக்குங்க. இப்போ ஹீரோ இவரை போடுறோம், ஹீரோயின் இவரை போடுறோம், மியூசிக் டைரக்டர் போடுறோம், இந்த காம்பினேஷனுக்கு என்ன வேல்யூ, இதை இந்த விலைக்கு இங்கே விற்கலாம், இந்த விலைக்கு இங்கே விற்கலாங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய எண்ணம் இருக்க தவிர, இந்த படத்தை சுவாரஸ்யமாக எடுத்து தியேட்டரில் எல்லாரையும் கைத்தட்ட வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு மூன்றாம் பட்சம் நாலாம் பட்சமாக மாறிடுது. முதல் இது இவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, இந்த காசை எங்கேருந்து வசூல் பண்ண முடியும், இப்படி தான் அவங்க கணக்கு இருக்குது. ஸோ அதனால தான் பல படங்கள் வந்து தரைமட்டமாக வீணாக போகுது. அதனால் இங்கே ஒரு ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதை எழுதுவதற்கு ஆள் கிடையாது. ஒரு ஒரு படம்னா எல்லாமே கலந்ததாக இருக்கும். முன்னெல்லாம் காமெடி இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், லவ் இருக்கும், ஒரு குடும்ப சென்டிமெண்ட் இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட படங்களே பெரும்பாலும் வரமாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் அடிதடி, வெட்டு, குத்து, ரத்தம், கேவலமான கெட்ட வார்த்தைகள் படம் முழுக்க. ஏன் எல்லா இடங்களையும் மியூட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி தான் படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் இந்த ஜென்ரேஷன் இதை தான் ரசிக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படம் ஓடுது, எப்படி குட் நைட் மாதிரி படம் ஓடுது, எப்படி lubberpandhu மாதிரி படம் ஓடுது? அப்போ ரசிக்கிற கூட்டம்ங்கிறது வேறையா இருக்குது. இவங்களா ஒரு ஃபார்முலாவை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட படங்கள் எடுத்தால் தான் அவங்க ரசிப்பாங்கன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க நல்ல படங்களை ரசிக்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. முதல்ல நீங்கள் நல்ல படம் எடுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது. பல பெரிய நடிகர்கள் கதை வந்து கேட்குறாங்களா இல்லை கதை கேட்கும்போது தூங்குறாங்களா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது நமக்கு.
ஓகே, இன்னைக்கான ஹிட் கிரைட்டீரியாவா என்ன இருக்கு சார்?
ஹிட் கிரைட்டீரியான்னா அதை தான் நான் சொல்கிறேனே, இப்போ இந்த முதல் பட இயக்குநர்கள் அதை வந்து ஈஸியாக அறுவடை பண்ணிட்டு போயிடுறாங்க. lubberpandhu மாதிரி டைரக்டர்லாம் அந்த படத்தை எவ்வளோ அழகாக கொண்டு போனார். இப்போ அடுத்து வந்து ஒரு தனுஷ் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. இங்கே என்ன நடக்கும் தெரியுமா? தனுஷ் வந்து கதையில் தலையிடுவார். அந்த படத்தில் யாரும் தலையிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த நடிகருமே பெரிய நடிகர் கிடையாது. டைரக்டர் சொன்னதை கேட்டு பண்ணியிருப்பாங்க, படம் நல்லா வந்துச்சு. இப்போ அடுத்த படம் பண்ணும்போது தனுஷ் வந்து அவர் கேட்பார், இப்போ பாரிஸ்லேருந்து ஒரு ஹீரோ சைக்கிள் மிதிச்சிட்டு மாம்பழம் வராரு சார் அப்படின்னா, ஏன் அவர் பாரிஸ்லேருந்து சைக்கிள் மிதிச்சிட்டு மாம்பழம் வரணும், அவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து தாய்லாந்து போட்டுமேன்னு ஒரு ஒன்று சொன்னாருன்னு வைங்களேன், இந்த கதை விளங்குமா? ஸோ இப்படி ஆயிரும். ஒரு டைரக்டர் வந்து அவர் ஜெயிச்ச டைரக்டராக இருந்தால் கூட பெரிய ஹீரோட்ட போகும்போது அவர் ஒரு கருத்தை போடுவார். அதில் இதை மாற்றுங்க, அதை மாற்றுங்க, இது சரியில்லை, அது சரியில்லை. இந்த படத்தை முடிக்கிறதுக்குள்ளே அவரையும் சாவடிச்சு இவரும் செத்து இந்த படம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே நடக்குது. நான் இந்த படத்தை சொல்லலை, தனுஷும் அந்த lubberpandhu டைரக்டரும் இணைகிற படத்தை நான் சொல்லலை, உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
பொதுவா.
இப்போ ஒரு சின்ன நடிகர்களை வச்சு ஜெயிக்கிற ஒரு இயக்குனர் பெரிய நடிகர்கள்ட்ட போகும்போது அவரும் குழம்பி அவங்களும் அவரை குழப்பி இப்படி ஒன்று நடந்துருது. இது நடக்காமல் இருக்கிற பட்சத்தில் நல்ல படங்கள் வரும்னு சொல்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து த்ரிஷா வந்து அந்த யானை இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ தக் லைஃப்க்கு அப்புறமா இப்படி சோஷியல் ஆக்டிவிட்டில ஈடுபட்டுட்டாங்களா?
இல்லைங்க, அவங்க பல வருஷமாக வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்காங்க. அது வெளியில் தெரிய மாட்டாங்க. இன்னொன்று, யானை கொடுக்குறதெல்லாம் சோஷியல் ஆக்டிவிட்டி உள்ளே கொண்டு வராதிங்க, அது வேற. அவங்க வந்து இந்த கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அங்கே தொடர்ந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன குழந்தைகள், கேன்சர் வந்த குழந்தைகளை போய் அப்பப்போ பார்க்கறது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஸோ அதெல்லாம் அவங்க ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காங்க. நன்கொடையாகவே அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்க செய்கிற சமூக பணிகள்ங்கிறது வேற, அது வெளியில் தெரியாமல் ஒரு பக்கம் ஆத்மார்த்தமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த யானை கொடுத்தது வந்து இப்போ சட்டம் இருக்குது, உயிருள்ள யானையை வந்து கோயில்களில் வளர்க்கக்கூடாது. ஏற்கனவே வளர்க்குற யானைகள் இருக்கலாம், இறந்துருச்சுன்னா நீங்கள் இனிமேல் உயிரோட யானையை கொண்டு வந்து அங்கே வைக்க முடியாது. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த இயந்திர யானையை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆமாம்,
ஓகே சார். அடுத்ததா வந்து அஜித் அவர்கள். ஸோ அவருக்கு வந்து இப்போ ப்ரொடியூசர் கிடைக்கிறதே சிக்கலா இருக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, அது ஏன்?
ஆக்சுவலாக அவர் சம்பளம் வந்து அதிகமாக கேட்குறாரு. இப்போ அவருக்கு ஒரு பெரும் தொகையை இங்கே கொடுத்துட்டு அந்த படத்தை ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கையை கடிக்குதுங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொன்று இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு படம்னா கலவையாக இருக்கணும். இப்போ அஜித் படத்துலன்னா காமெடி இருக்கான்னா பெரும்பாலும் இருக்காது. குட் பேட் அக்லியில் நல்ல வேலையாக ஏதோ காமெடிலாம் பண்ணுறாங்க. பட்டு பொதுவாக அவருடைய படங்கள்லாம் கொஞ்சம் ட்ரையாக போகும். ஸோ இப்போ இப்போ விஜய் படத்தை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அது ரொம்ப கமர்ஷியலாக இருக்கும், எல்லாமே அது உள்ளே இருக்கும். அந்த மாதிரி படங்கள் அவர் பண்ணுவார். அதனால் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸும் உள்ளே வருவாங்க. இவர் படங்களில் அது மிஸ் ஆகும் பொழுது ரசிகர்கள் மட்டும் பார்க்குறாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே பெரும்பாலும் வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் அதர் ஸ்டேட்டில் இவருக்கு பெரிய அளவு இல்லை. ஸோ இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுதுன்னா அந்த படத்துக்கான இது வசூலுங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்போ அவருக்கு இவ்வளோ பெரிய சம்பளத்தை கொடுத்துட்டு வசூலோட கணக்கு பண்ண ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. டேபிள் லாஸ் ஆகுது சில பேருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் சம்பளத்தை குறைங்க, நாங்கள் படம் பண்ணுறோங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால ஏற்பட்ட இழுபறி தான்.
ஆனா இப்போ மீண்டும் ஆதிக்கோடன் மைத்ரி மூவி மேக்கர்ஸோட இணைய போறாருல அஜித்.
இல்லை, அந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இவங்க தான் தயாரிக்கிறாங்க. மைத்திரி இல்லை,
ஓகே, அதே அந்த சம்பள இஷ்யூனாலதான்.
சம்பள இஷ்யூ தான்.
சரி, அஜித் மீண்டும் வந்து ஆதிக் கூட இணைய காரணம்
இப்போ கடைசியாக வந்த படம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ரசிகர்கள் பேசுனாங்க இல்லையா?
குட் பேட்.
ஏன்னா ஏற்கனவே வந்த விடாமுயற்சி ரொம்ப அவங்கள மனதளவில் புண்படுத்திருச்சு. என்னடா இப்படி ஒரு படத்தில் நடிச்சுட்டாரு நம்ம தலை அப்படின்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. முற்றிலும் வந்து அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு படத்தை ஆதி கொடுத்தாரு. ஸோ அதனால் ஏன் அவரோட சேர்ந்து இன்னொரு படம் பண்ணக்கூடாது?
ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ தனுஷ் அவர்களுடைய பார்ட்டி பிக்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க தான் வந்து சொன்னீங்க அவர் ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஈடுபட்டுட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் போகலன்னு. அப்ப என்ன இந்த பார்ட்டி போட்டோஸ் எல்லாம் வெளிவந்தது?
இல்லைங்க, இப்போ இந்த குபேரா படத்துக்காக வச்ச பார்ட்டி அது. குபேரா படம் வந்து சக்ஸஸ் ஆயிருச்சுன்னு அவங்க தெலுங்குல கொண்டாடினாங்க இல்லையா, அப்போ கூடின அந்த கூட்டம். சினிமாவில் வந்து பார்ட்டியையும் சினிமாவையும் நீங்கள் பிரிக்கவே முடியாது. நீங்கள் எல்லா படத்துக்கும் இங்கே வந்து பார்ட்டி நடக்கும், ரிலீஸ் ஆனாலே நடக்கும், அது ஹிட் ஆயிடுச்சுன்னா இன்னும் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். நீங்கள் அங்கே என்னவா இருக்கீங்கிறது தான் இப்போ முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன உள்ள தனுஷ் இப்போ இல்லை. அந்த பார்ட்டியில் அவர் நிதானமாக இருந்தாராங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது. அவர் அங்கே இது இப்போ பயன்படுத்தினாரா, ஏதாவது லிக்கர் சாப்பிட்டாரான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே கண்ணில் கொஞ்சம் வழியும். நம்ம அதுக்கு முன்னாடி பல படங்களை பார்த்துருக்கோம், அது கண்ணு காமிச்சு கொடுத்துரும். பட் இந்த படங்கள் அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே.
ஓகே. அடுத்ததா வந்து ஸ்ரீகாந்த் அவர்களுடைய ட்ரக் கேஸ்ல வந்து ரெண்டு ஹீரோயின்ஸ் மாட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டாப் ஹீரோயின்ஸ்னு யார் அவங்கன்னு ஏதாவது ஐடியா
அவங்களே ரெண்டு ஹீரோயின்ஸ் தானே சொல்லிட்டாங்க. அப்புறம் யாருன்னு எங்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன விசாரணை அதிகாரியா என்னென்ன அதான் இந்த ஒன்றும் நிறைய பேரை சொன்னாங்க, யார் யார் பேரையோ இங்கே சொல்லிகிட்டே இருக்காங்க, அவரு இவருன்னு டாப்பில் இருக்கிற ஹீரோ வரைக்கும் சொல்கிறாங்க.
சார்?
அதனால் அது உண்மையா பொய்யான்னு இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு தான் தெரியும். அவங்க அதுக்கப்புறம் அந்த விசாரணையை நீட்டிப்பாங்களா அல்லது வந்து ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட அதை நிறுத்திப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம இங்கே பேசப்படுகிற விஷயத்தை வச்சு நம்ம ஒரு டிஸ்கஷன் போயிட்டு.
Okay sir. இப்போ என்ன அப்படின்னா எனக்கு ஒரு கேள்வி. இப்போ சினிமாலேயே வந்து போதை பழக்கம் மாதிரி காட்டுறாங்க, மது அருந்தது மாதிரி காட்டுறாங்க. நீங்களே சொன்னீங்க பாட்டியும் சினிமாவையும் வந்து பிரிக்க முடியாதுன்னு. சோ அந்த போதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும்ல. இத்தனை வருஷமா ஆக்ஷன் எடுக்காத போலீஸ் ஏன் இப்போ ஆக்ஷன் எடுத்தாங்க?
இல்லை, இது வரைக்கும் இங்கே பரிமாறப்பட்டது வந்து கொக்கைனோ ஹெராயினோ கிடையாது. குடிப்பாங்க, இம்போர்ட்டடு சரக்கை வாங்கிட்டு வருவாங்க, அல்லது பாண்டிச்சேரியிலேருந்து நல்ல சரக்கை வாங்கிட்டு வருவாங்க. தமிழ்நாட்டு சரக்கு பெரும்பாலும் நல்லா இல்லைங்கிற மாதிரி பல பேர் கருத்தாக இருக்குது. ஸோ அதனால் இங்கே ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து ஸ்பெஷலாக அதை குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு அனுமதி இருக்குது. ஏன்னா அரசே வந்து மதுபான கடைகளை நடத்தும் பொழுது பார்ட்டிகள் வச்சுக்கிறது அங்கே குடிக்கிறதுக்கெல்லாம் அனுமதி உண்டு. ஆனால் அங்கே என்ன பயன்படுத்துகிறாங்கங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. தடை செய்யப்பட்ட கொக்கனையும் கொக்கைனையும் ஹெராயினையும் பயன்படுத்தும் போது காவல்துறை கேள்வி கேட்குறாங்க, அது தவறு தானே.
அடுத்ததா வந்து திரைப்படத்துக்கு வருவோம். இப்ப அடுத்த பெரிய ஸ்டாரோட ரிலீஸ்னா இப்ப கூலி வந்து வெயிட்டிங்ல இருக்கு. இப்போ ஒருவேளை கூலி வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா பெரிய படங்கள் மேல இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு போயிடுமோ?
ஏன் அந்த படம் வரதுக்கு முன்னாடியே இப்படி சொல்கிறீங்க? வரட்டுமே, நல்லா தான் ஓடும்.
இல்ல sir, back to back top movies எல்லாமே வந்து flop ஆயிருக்கு.
இல்லை, ஏற்கனவே அந்த நம்பிக்கையெல்லாம் போயிருச்சு. பெரிய படங்கள் வந்ததுன்னா இப்போ இந்தியன் டூ வந்துச்சு, இப்போ இன்னும் நிறைய படங்கள் பெரிய படங்கள் வரும்பொழுதெல்லாம் அது ரொம்ப நம்ம ரசிக்கும்படியே இருக்கவே மாட்டேங்குது. ஏன்டா அந்த படத்துக்கு போனோங்கிற அளவுக்கு ஆக்கிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அந்த நம்பிக்கை இழந்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ இவங்க கதை கேட்கும் பொழுது இன்னும் நல்ல உட்காந்து பிரைட்டாக கதை கேட்கணும். அல்லது இங்கே நல்ல கதை நாலேஜ் உள்ள பல பேர் இருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டாவது கதை கேட்கணும். அல்லது இந்த டைரக்டரை டார்ச்சர் பண்ணாமல் அவர் சொல்கிறதையாவது இவங்க செய்யணும். இது மூணும் நடந்ததுன்னா நல்ல படங்கள் வரும்.
அடுத்ததா தக் லைஃபோட ஓடிடி ரிலீஸ். இப்போ சில படங்கள்லாம் ஓடிடில வந்தா வெற்றி பெறும். ஆனா இந்த படத்தை பார்த்து கழுவி ஊத்துறதுக்குன்னே மக்கள் வந்து இப்ப போய் இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அது அது மணிரத்னம் அமைதியாக இருக்கார். பட் அடுத்த படத்தில் அவர் வேறு மாதிரி ஒரு கதையை பண்ணி இந்த படத்தில் ஏற்பட்ட அவருடைய கெட்ட பேரை அவரே நீக்குவாருன்னு நம்ம நம்புவோம். ஆனால் இந்த படம் வந்து சில படங்கள் தியேட்டரில் ஃபெயிலியர் ஆகிடும், ஓடிடியில் நல்லா ஓடும். பட் இந்த படத்துக்கு வந்து அப்படி கூட ஒரு வாய்ப்பு இல்லை. அது அது துரதிருஷ்டம் தான், என்ன பண்ணுவோம்.
ஸோ இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வந்து பெரிய ஸ்டார் பத்தியும் அங்கங்க செய்திகள் வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இதுல வந்து தனுஷ் பத்தி செய்தி வருது, சிம்பு பத்தி வருது, கமல்ஹாசன், ரஜினி, விக்ரம் பத்தி மட்டும் ஏன் ஒண்ணும் வரல?
விக்ரம் எந்த படத்தையும் நடிக்கலை. இப்போ அவர் கடைசியாக வந்த படம் பெருசாக போகலை. அடுத்து வந்து கதை கேட்டுட்டு இருக்கார் அவர். அதனால் அவரை பற்றி ஒன்றும் பெருசாக வரல. இப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு, அங்கே போனாங்க இங்கே போனாங்கன்னா ஏதாவது தகவல் வரும். பட் இன்னொன்று வந்து இப்போது நீங்கள் கமலஹாசன் ரஜினிலாம் இதுக்குள்ளே சேர்க்க வேண்டாம், அவங்களாம் சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்கள விட்டுருங்க. இப்போ இப்போ இந்த படப்பிடிப்பில் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறது யாருன்னா இப்போ இந்த யங்ஸ்டர்ஸை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். விக்ரமை பொறுத்தளவுக்கு அவரும் அந்த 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 லிஸ்ட்டுக்கு போயிட்டார். கமல் சீனியர் லிஸ்ட்டுக்கு போயிட்டார்.
சீனியாரிட்டி.
அதனால் இந்த இந்த கூத்தடிக்கிற கூட்டத்துக்குள்ளே அவரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம்.
ஓகே. ஏன்னா வந்து பொன்னியின் செல்வன் எப்பிக் அப்புறமா தங்கலான், வீரதீர சூரன் ரெண்டுமே வந்து ஒழுங்கா போல. சோ விக்ரம் அடுத்து எந்த மாதிரி ஸ்டோரிஸ் இல்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
இல்லை, அவர் கதை கேட்டுக்கிட்டு இருக்கார். நிறைய பேரை சொல்கிறாங்க, அவர் இவருன்னு நிறைய பேரை சொல்கிறாங்க. பட் அவரும் வந்து ஒரு விஷயத்த அவர் மிஸ் பண்ணுறாரு.
மிஸ் பண்றாரா?
என்னென்னா, இப்போ அவரும் கதையில் நிறைய தலையிடுவார். முதல்ல இயக்குனருக்கு சுதந்திரம் கொடுத்துட்டிங்கன்னா நல்ல படமாக வந்துடும். இன்னொன்று, படங்கள் ஓடாமல் போக போக இங்கே சம்பளத்தை ஏற்றுற கூட்டம் ஒன்று இருக்குது. அதில் விக்ரமும் ஒரு ஆளாக இருக்கார். இப்போ நம்ம படம் ஓடலைங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்போ நான் அந்த படத்தில் ஒரு முப்பது கோடி வாங்கினேன், இந்த படத்தில் முப்பத்தஞ்சு கோடி கொடுன்னா அது என்ன நியாயம்னு புரியல. விக்ரம் அப்படி கேட்க ஆரம்பிச்சிருக்கார். ஸோ அது வேற அவருக்கு படங்கள் அமையாமல் போகிறதுக்கு பெரிய காரணம்.
அடுத்ததா கடைசியா துருவ நட்சத்திரம் எப்போ ரிலீஸ் ஆகும்?
நான் வேணா கௌதம் மேனன் அட்ரஸ் தரேன், இப்படியே கிளம்பி போங்க, போய் அவரை கேட்டுட்டு ஆஃபீஸ் போயிருங்க.
இல்ல சார், இந்த வருஷம் வரும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது.
இல்லைங்க, அவரும் இந்த படத்தை கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ பெரிய போராட்டம் போராடினார், பெரிய முயற்சி எடுத்தார், வருஷ கணக்கில் முயற்சி எடுத்தார். இப்போ என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்க.
ஓகே, மதகஜ ராஜாக்கு நடந்த நிலையை வந்து இந்த துருவ நட்சத்திரம் சந்திக்குமான்னு எனக்கு ஒரு கேள்வி எழும்புது.
இல்லைங்க, மதகஜராஜாவுடைய ஸ்டைலே வேற, அதில் காமெடி இருந்துச்சு, ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படமாக அது இருந்துச்சு. பட் துருவ நட்சத்திரம் அப்படி இருக்குமாங்கிறது டவுட்டு. அது ஃபுல்லாக துப்பாக்கி கலாச்சாரம், அதில் வேற போதை கலாச்சாரம்லாம் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இந்த படத்தினுடைய ஜானர் வேற, அந்த படத்தோட ஜானர் வேற. அதனால தான் கூட்டம் கூட்டமாக போய் மக்கள் பார்த்தாங்க. இதை அப்படி பார்ப்பாங்களான்னு நமக்கு தெரியல. முதல்ல இந்த படம் வந்து வரணும் தியேட்டருக்கு. பல அமைப்புகள் அந்த படத்தை பற்றி பேசி எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடலாம்லாம் பிளான் பண்ணாங்க. இப்போ எல்லாமே சைலண்டாக இருக்காங்க, என்ன காரணம்னு தெரியல.
ஓகே சார், ஸோ இதோட வந்து இருக்கிற கேள்வி எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ சினிமால அங்கங்க எல்லா நியூஸ் பத்தியுமே நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நேர்காணல்ல பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகள் பத்தி பேசுவோம். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.